நாகர்கோவில் மாநகராட்சி சார்பில் மார்பக புற்றுநோய் பரிசோதனை கருவி வாங்க மாமன்ற கூட்டத்தில் சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மாநகராட்சியில் உள்ள தூய்மை பணியாளர்கள் உட்பட சுமார் தொள்ளாயிரத்து முப்பத்து நான்கு பேருக்கு புற்றுநோய் பரிசோதனை செய்ததில் நாற்பத்தி இரண்டு பேருக்கு புற்றுநோய் கட்டி இருப்பது தெரியவந்துள்ளது என நாகர்கோவில் மேயர் மகேஷ் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சி அலுவலகத்தில் பணியாற்றி வரும் தூய்மை பணியாளர்கள் உட்பட சுமார் தொள்ளாயிரத்து முப்பத்து நான்கு பேருக்கு மார்பக புற்றுநோய் பரிசோதனை கடந்த சில நாட்களுக்கு முன் நடைபெற்றது. இதில் நாற்பத்தி இரண்டு பேர் புற்றுநோய் கட்டி இருப்பது தெரியவந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அவர்களுக்கு நாகர்கோவில் மாநகராட்சி மூலம் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் நாகர்கோவில் மாநகரில் உள்ள பெண்கள் பயன்பெறும் வகையில் மார்பக புற்றுநோய் கண்டறியும் மேமோகிராம் கருவி சுமார் இருபது லட்சம் ரூபாய் செலவில் மாநகராட்சி பொதுநிதியிலிருந்து வாங்க முடிவு செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் நடைபெற்ற மாமன்ற கூட்டத்தில் மேமோகிராம் கருவி வாங்க சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதன் மூலம் ஆயிரக்கணக்கான ஏழை தாய்மார்கள் புற்றுநோய் பரிசோதனை மேற்கொண்டு தங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் என மேயர் மகேஷ் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார்.
இன்று நாகர்கோவில் மாநகராட்சியில் இயல்பு மாமன்ற கூட்டம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. எனது தலைமையில் மரியாதைக்குரிய ஆணையாளர் மற்றும் அத்தனை மாமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். அதில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மனதிற்கு மிகவும் சந்தோஷமான தீர்மானம். மாநகராட்சியில் ஆணையாளர் உட்பட அத்தனை அதிகாரிகளும் இருந்து மாநகராட்சியில் பணிபுரிகின்ற சகோதரிகள் தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு பேர் கலந்து கொண்டார்கள். அன்றைய தினமே தொண்ணூத்தி ஏழு சகோதரிகளுக்கு மார்பக புற்றுநோய் கட்டிகள் இருக்கிறதா என்று கண்டறியப்பட்டது. தொண்ணூத்தி ஏழு பேரில் நாலு பேருக்கு இருப்பது கண்டு கண்டறியப்பட்டு அதிர்ச்சியுற்றோம். அப்பொழுதே அந்த கூட்டத்திலே சொன்னேன், ஆணையாளருடைய அனுமதியோடு இந்த கூட்டத்தில் இருக்கின்ற தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு சகோதரிகளுக்கும், குறிப்பாக தூய்மை பணியாளர்கள் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு பேர், முன்னூற்றி பதினெட்டு பேர், அதன் பிறகு அனிமேட்டர்ஸ், இதெல்லாம் பார்க்கும்போது மொத்தம் தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு சகோதரிகள் வந்திருந்தார்கள். அத்தனை பேருக்கும் பரிசோதனை செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தினோம். அந்த கூட்டத்திலேயே ஒரு புற்று மார்பக புற்றுநோய்க்கு அறுவை சிகிச்சை செய்த ஒரு சகோதரி, தான் பட்ட கஷ்டங்களையும் அதில் எதுவுமே இல்லை, யாரும் பயப்பட தேவையில்லை என்பதை தைரியமாக விழிப்புணர்வு செய்தார்கள். இதனை செய்தார்கள். ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு பேரில் நாலரை சதவீதம் நாற்பத்தி ரெண்டு சகோதரிகளுக்கு மார்பக கட்டி இருப்பது கண்டறியப்பட்டு மிகவும் வருத்தப்பட்டோம். அதே சகோதரிகளை அழைத்தோம். நானும் மாநகராட்சி ஆணையர் அவர்களும் ஒன்றாக இருந்தோம். அவர்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்தோம். உங்களை பாதுகாப்பதற்கு இந்த மாநகராட்சி இருக்கிறது என்று சொன்னோம். அவர்களுக்கு உரிய மருத்துவ வசதிகளை செய்து கொடுத்தோம். மருத்துவ வசதிகளை செய்து கொடுத்த பிறகு நாங்கள் நினைத்தோம், இவர்கள் இங்கிருந்து புற்றுநோய் கண்டறியப்பட்டு புற்றுநோய்க்காக வேண்டி சிகிச்சைக்கு செல்ல வேண்டியது இருக்கிறது. மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அதிக கூட்டங்கள் இருக்கும். ஏன் புற்றுநோயை கண்டுபிடிக்கக்கூடிய மேமோகிராம் மெஷின் நாம் வாங்கக்கூடாது என்று நினைத்தோம். அதனுடைய மதிப்பு என்ன என்று கேட்டோம். இருபது லட்சம் ரூபாய் ஆகும் என்று சொன்னார்கள். இன்று பொது நிதியிலிருந்து, மாநகராட்சியின் பொது நிதியிலிருந்து அதனை வாங்குவதற்கு தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறோம். இதே சம்பவத்தை, இதே நிகழ்வை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தெரிவித்திருக்கின்றோம். மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களுக்கு தெரிவித்திருக்கின்றோம். நான் ஒரு கடிதமும் இரண்டு பேருக்கும் கொடுத்திருக்கிறேன். அந்த கடிதத்தில் பல இடங்களில் மேமோகிராம் மெஷின் வைக்க வேண்டும் சுகாதார நிலையங்களில். அதே போன்று இந்த மாவட்டத்தில் மார்பக புற்றுநோயால் மட்டும் தொள்ளாயிரத்து முப்பத்தி மூணு பேர் பரிசோதித்ததில் நாற்பத்தி ரெண்டு பேருக்கு இருக்கிறது. இன்னும் வயிற்று, யூட்ரஸ் இப்படிப்பட்ட பல புற்றுநோய்கள் இருக்கிறது. அதை கணக்கு பார்த்தால் இந்த மாவட்ட நாகர்கோயில் மாநகராட்சியில் மட்டும் ஒரு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் பேர் மகளிர் இருக்கிறார்கள். மாவட்டத்தில் ஒன்பது லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் மகளிர் இருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுவதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு கடிதம் கொடுத்திருக்கிறேன். இந்த மாவட்டத்திற்கு கண்டிப்பாக ஒரு கேன்சர் சென்டர் வர வேண்டும் என்று கடிதம் கொடுத்திருக்கிறேன். சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களுக்கு, அண்ணன் மாசு அவர்களுக்கு கடிதம் கொடுத்திருக்கிறேன். வரும் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். கண்டிப்பாக வரும். இன்று இந்த தீர்மானத்தை நிறைவேற்றியதில் அத்தனை மாமன்ற உறுப்பினர்களும் அவர்கள் சந்தோஷத்தை தெரிவித்து இந்த தீர்மானத்தை ஒருமனதாக நிறைவேற்றியிருக்கிறார்கள்.
தமிழ்நாட்டில் மாநகராட்சி நம்ம தான் பண்ணிருக்கோம்.
தமிழ்நாட்டில் எனக்கு அறிவுக்கு எட்டிய வகையில் மாநகராட்சியில் உள்ள அத்தனை சகோதரிகளுக்கும் பரிசோதனை செய்தது நாங்கள் தான் முதலில் இருப்போம் என்று நம்புகிறேன்.